Hello friends, welcome to eating challenge Karthick. இன்னைக்கு நம்ம சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, புல்டாக் பிராண்ட்ல இருந்து ஸ்பைசி நூடுல்ஸ், அதுவும் டூ எக்ஸ் ஸ்பைசி, கொரியன் கொரியன்லேயே வந்து நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு மசாலாவில் செஞ்ச ஒரு நூடுல்ஸ். இதை வச்சு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருந்தேன். இதை வாங்கின புதுசில் அது ஒரு ஷார்ட்ஸ் பண்ணதுக்கே இந்த வீடியோ பண்ண வேணான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு அது ரொம்ப காரமாக இருந்தது. எங்கள் அப்பா எங்கள் பாட்டிலாம் கூட சாப்பிட்ருப்பாங்க. ஸோ இதுலேருந்து தான் ஒன்று பிரித்து எடுத்திருக்கேன். மொத்தம் இதில் அஞ்சு பீஸு, இதில் அஞ்சு பீஸு, மொத்தம் பத்து பீஸு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ செம காரமாக இருக்க போது இதை எப்படி சாப்பிட போகிறேனே தெரில. நினைக்கும் போதே ஒரு பக்கம் லப்பு டப்பு லப்பு டப்புன்னு தான் அடிக்குது. இது முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான். ஓகே
ஊத்துவா?
ஓகே நூடுல்ஸை வந்து வேக வச்சு, அப்பா செம்ம சூடாக இருக்குது, வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது என்னது? இது வேற ஒன்றும் இல்லை, பில்லு தான். ஐயோ உருகி போச்சு பில்லு. பில்லு எவ்வளோ தெரியுமா? இது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஓகே, நூடுல்ஸை வேக வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள அப்படியே வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரியே இருக்கு. வேர்ல்டுல ரொம்ப காரமான மிளகாயில செஞ்ச மசாலா. மூந்து பார்க்கும்போதே அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுது, கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. நூடுல்ஸில் வச்சாவே முடியாது. எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ இது எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே நாக்கில் ஒரு இடத்துல வைக்கும்போது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகுது. ஃபுல்லாக நாக்கு ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ளிட் ஆகுது. பயங்கரமாக இருக்குதுங்க. சுடுது. வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மொத்தம் எட்டு பாக்கெட்டு நூடுல்ஸ் போட்டதில் ஆறு பாக்கெட்டு இதில் போட்டிருக்கேன். எட்டும் போட்டேன்னா இதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். பயங்கரமாக எனக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. இப்போ இவ்வளோத்தையும் இப்போ நூடுல்ஸில் கொட்டி மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். ஒரு முழு கிரில் இருக்கு. ஆனால் நான் முழு கிரில் வைக்க போகிறதில்ல. இதுவே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இது அதிகமாகவே இருக்குது. அதனால் முழு கிரில் வேண்டாம், இதில் ஆஃப் கிரில் வச்சுருவோம். ஆனால் பார்க்க நல்லா இருக்குல்ல, தனியாக கிரில் தூக்கி வச்சுருவோம். எப்படியும் காரத்தில் நான் வந்து கபலிக்காரம் ஆக போகுது வாயெல்லாம். அதுக்கு முன்னாடி டேஸ்ட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம். Wow, grill chicken with mayonnaise. ஆஹா, இது இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம இருக்கவே முடியாது. ம் ரொம்ப இரும்பாக்கிக்கடா, உடம்பெல்லாம் ஆரம்பித்து வெளுத்து வாங்க போகுது. ஓகே, ஐயோ, ஓகே, முடிஞ்சது. விளங்கிரும்ல. முதல்ல ஒரு வாய் டேஸ்ட்டு பார்த்துடலாம். முக்கியமாக இது கண்ணில் படாமல் சாப்பிடணும். போன முறையே கண்ணில் ஒரு ஒரு துளி பட்டதுக்கு எவ்வளோ எரிச்சல் எரிஞ்சுது. ரெடி? ம் டேஸ்ட்டு. ஆஹா ஆஹா ஆஹா, அப்படியே ஜிவ்வுன்னு ஏறுது.
Three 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 two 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 one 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 one. அந்த ஃபீலிங் தான் இப்போ இருக்குது. அதாவது அந்த கமல் ஒரு படத்தில் த்ரீ டூ ஒன் சொல்லிட்டு குதிப்பார்ல, அப்போ அவருக்குள்ளே எப்படி ஒரு பயம் இருந்திருக்கும், அந்த மாதிரி ஒரு பயம்தான் இருக்குது. ரொம்ப பேசுகிறேன்னா சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். Start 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 start. வா சாமி, அந்த காரம் அடைக்குது. காரம் சாப்பிட்டா விக்கல் வரும் தெரியல, பாத்துக்குங்க. ரெண்டு வாய்க்கே வந்துருச்சு. சரியா மிக்ஸ் ஆகாம ஒரு சில இடத்துல அதிகமாக இருக்கு வேற. இருக்கிற ஒரே ஆறுதல் இது மட்டும்தான். இருக்கிற ஒரே ஆறுதல், கடைசி ஆறுதல். ஒரே அடியாக சாப்பிட்றதுக்கும் பயமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம்.
பால் இருக்கு, பால் காய்ச்சி எடுத்துருவா.
ஜூஸ் போட்டு எடுத்துக்கிட்டா?
பால் காய்ச்சி அப்படியே எடுத்துருவா. அம்மா முடியல, ரொம்ப டஃப்பாக இருக்கு. ஏப்பா சாமி, எவ்வளோ தண்ணி குடித்தாலும் காரம் குறைய மாட்டேங்குது. ஆ புண்ணே ஆயிடுச்சாட்டிருக்கு. அப்போ கையை வாயில் வைக்கிறது கூட பயமாக இருக்குது. கையில் இருக்க காரம் மூஞ்சில் ஒட்டிருமோன்னு நல்லா சோப்பு போட்டு கையை கழுவிட்டு வந்துட்டேன். அப்பயும் கை சிவப்பாகவே இருக்கு பாருங்க. மில்க்கு சூடாக குடித்தோம்னா அவ்வளோதான். பால் ஆற வச்சு, இந்த பாலுக்கு மட்டும்தான், பால் தயிர் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு தான் நம்ம காரம் குறையும். ஓகே, செல்லில் வேறு பேட்டரி டவுனாக இருக்குது. வீடியோவை முடிச்சிடலாம்.
ஸோ நான் பண்ணுற வீடியோ ஒரு சில வீடியோலாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுருங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்காக ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதுமாரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இது நல்ல வீடியோவே இல்லை, இது காரமான வீடியோ. ஓகே, இதுக்கு மேலே ஓவர் ஆக்ஷன் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ஓகே, நான் தாங்கிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா. அப்பா.